ஹலோ ஆல், லாஸ்ட் வீடியோவில் டைப் 2 பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது LCM HCFல டைப் 3 பார்க்க போகிறோம். இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, find the LCM and HCF of 2 power 3 into 3 power 2 into 4 into 5 power 4, 2 power 2 into 3 power 5 into 4 power 2 into 5 power 3, comma 2 power 3 into 4 power 3 into 5 power 2. இதோட மீசிமா மீப்போவா கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த இது எப்படி எழுதிக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி கொடுத்துட்டா, இந்த மாதிரி ஆர்டரில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இந்த டைப் 3ல் LCM, எல்லுங்கிறது லோயஸ்ட், லோயஸ்ட்டுக்கு ஹையஸ்ட்டாக உள்ளதை எடுத்துக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு HCF. HCF ஹெச்சுங்கிறது ஹையஸ்ட்டு, ஹையஸ்ட்டுக்கு லோயஸ்ட்டாக உள்ளதை எடுத்துக்கணும். அவ்வளோதான். இது தெரிஞ்சாலே நம்ம இந்த டைப் 3 போட்டுடலாம். எல்லுங்கிறது லோயஸ்ட்டு, லோயஸ்ட்டுக்கு ஹையஸ்ட்டாக உள்ளதை எடுத்துக்கணும். ஹெச்சுங்கிறது ஹையஸ்ட்டு, ஹையஸ்ட்டுக்கு லோயஸ்ட்டாக உள்ளதை எடுத்துக்கணும். அவ்வளோதான். இதில் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இந்த சீரீஸ் எழுதிக்கோங்க. First 2 power 3 into 3 power 2 into 4 into 5 power 4. Next என்ன கொடுத்துருக்காங்க? 2 power 2 into 3 power 5 into 4 power 2 into 5 power 3. And next 2 power 3 into 4 power 3 into 5 power 2. இதுதான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட் நம்ம LCM கண்டுபிடிக்க போகிறோம். எல்சிஎம்ங்கிறது எல் லோயஸ்ட்டு, லோயஸ்ட்னா என்ன கண்டுபிடிக்கணும்? ஹையஸ்ட்டாக கண்டுபிடிக்கணும். எல்ஸ் அதுவும் இல்லாமல் ஹையஸ்ட்டாக உள்ளது கண்டுபிடிக்கணும். அப்புறம் வந்து எல்லாத்தையுமே எழுதிக்கணும். இப்போ 2 எழுதிக்கணும், 3 எழுதிக்கணும், 4 எழுதிக்கணும், 5 எழுதிக்கணும். இப்போ இந்த டேர்மில் 2 இருக்குது, இங்கேயும் 2 இருக்குது, இங்கேயும் 2 இருக்குது, 2 எழுதிக்கிறேன். 3 இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, இங்கே இல்லை, இருந்தாலும் நம்ம 3 எழுதிக்கணும். இது LCM. HCFங்கிறது மூணுத்துலேயுமே இருந்தால் மட்டும்தான் எழுதிக்கணும். இப்போ இங்கே 2 எல்லாத்துலேயும் இருக்குது, அப்போ 2வை நான் எழுதிக்கணும். 2வில் வந்துட்டு லோயஸ்ட்டாக உள்ளதை எழுதிக்கணும் HCFல. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு LCM பார்க்கலாம். எல்சிஎம்மில் என்ன பண்ணணும்னா எல்லாத்தையும் எழுதிக்கணும். லோயஸ்ட்னு இருக்கப்ப ஹையஸ்ட்டாக உள்ளதை எடுத்துக்கணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு 2, 2வில் எது ஹையஸ்ட் பவராக இருக்குது? 3. ஏன்னா 2 வந்து கம்மியான பவரு, இங்கேயும் 3 தான் இருக்குது. அப்போ நான் 2 பவர் 3ன்னு எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு 3, 3ல் எது ஹையஸ்ட் பவராக இருக்குது? 2, 5. இங்கே எதுவுமே இல்லை. அப்போ 2 பெருசாக 5 பெருசாக 5 தான் பெருசாக. அப்போ 3 பவர் 5.
நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்? 4. ஃபோரில் எது வந்து ஹையஸ்ட் பவர்? 1 2 3 இருக்கப்ப 4 பவர் 3, அதுதான் ஹையஸ்ட் பவர். நெக்ஸ்ட்டு 5. ஃபைவ்ல எது வந்து ஹையஸ்ட் பவராக இருக்குது? 4 3 2, இப்போ 5 பவர் 4. உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஆப்ஷன் வந்து 2 power 3 into 3 power 5 இந்த மாதிரி தான் கேட்பாங்க. இன்கேஸ் வேல்யூவாக இப்போ 180, 690, 780 இந்த மாதிரி ஆப்ஷனில் இப்படி கேட்டுட்டாங்க அப்படின்னா இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணி எழுதணும். டூ பவர் க்யூப்னா என்ன எழுதணும்? 2 into 2 into 2. அப்போ 2 2 are 4, 4 2 are 8. அது மாதிரி 3 பவர் 5 என்ன வரும்? 3 பவர் 5 அப்படின்னு என்ன பண்ணுவோம்னா 3யை 5 டைம்ஸ் போட்டுக்கணும். 3 5 ஆர் 15ன்னு போடக்கூடாது, ஓகேங்களா? பவரில் 5 வருது அப்படிங்கிறனால 3 5 are 15, 4 3 are 12, 5 4 are 20 அந்த மாதிரி போடக்கூடாது. இது வந்துட்டு பவரில் இருக்குது. பவரில் இருக்கும் போது இப்போ 3 பவர் 5னா 3 into 3 into 3 into 3 into 3யை 5 times போட்டுட்டு 3 3 are 9, 9 3 are 27, 27 3 are அப்புறம் இப்படி போடணும், சரிங்களா? இப்போ இதை மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? 243. அதே மாதிரி தான் 4க்கு போடணும். இப்போ 4 பண்ணும்போது 4 4 are 16, 16 4 are 64. இந்த மாதிரி 5க்கு 5 டைம்ஸ் பண்ணும்போது 625 இந்த மாதிரி வரும். இது எல்லாத்தையும் மறுபடியும் மல்டிப்ளை பண்ணி ஆன்சர் போடணும். நெக்ஸ்ட்டு HCF பாருங்கள், இதுதான் LCM, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு HCF. HCF பாருங்கள். HCF எப்படி இருக்குது? HCFல நான் என்ன சொல்லியிருக்கேன்? ஹையஸ்ட். அப்போ ஹையஸ்ட்னால் என்ன பண்ணணும்? ஹையஸ்ட்னால் என்ன பண்ணணும்? லோயஸ்ட் உள்ளதை போடணும். இப்போ போடுவோமா லோயஸ்ட்டு? இப்போ இதில் எது எதெல்லாம் ஃபஸ்ட்டு காமனாக இருக்குது? 2 எல்லாத்துலேயும் இருக்கா? ஆ, மூணுத்துலேயும் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? 2வில் வந்துட்டு எது லோயஸ்ட்? லோயஸ்ட் எது? 3யா 2வா 3யா? 2 தான். இப்போ 2 பவர் 2 இன்டூ 3 எல்லாத்துலேயும் இருக்கா? இல்லை. அப்போ 3யை எடுத்துக்க கூடாது. 3 எல்லாத்துலேயும் இல்லை இல்லை. அப்போ 3 என்ன பண்ணக்கூடாது? எடுத்துக்க கூடாது. நெக்ஸ்ட்டு 4. 4 எல்லாத்துலேயும் இருக்கா? 4 எல்லாத்துலேயும் இருக்குது. இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. அப்போ இதில் எது காமன்? எது லோயஸ்ட்டாக இருக்குது? 1 2 3. அப்போ 4 தான் லோயஸ்ட்டாக இருக்குது. அப்போ 4 எடுத்து எழுதிக்கணும். நெக்ஸ்ட்டு 5. 5 எல்லாத்துலேயும் இருக்கா? ஆ, இருக்குது. இதில் 5ல் வந்துட்டு 4 3 2. இப்போ என்ன வரும்? கம்மியாக உள்ளது எது? 2 தான் கம்மியாக இருக்குது. 5 பவர் 2. இப்போ இதை பண்ணிங்கன்னா 2 பவர் 2 என்ன? 2 இன்ட்டு 2 4. இந்த 4 அப்படி இருக்கும். 5 5 are 25. இப்போ என்ன எழுதணும்? 16 into 25. Maximum இப்படியே கேட்டால் இப்படியே இந்த மாதிரியே ஆப்ஷன் வந்துச்சுன்னா இதை எடுத்து அப்படியே எழுதிக்கணும். இந்த மாதிரி தான் ஆப்ஷன் வரும் மேக்ஸிமம். இந்த மாதிரி அப்புறம் இந்த மாதிரி தான் வரும். அப்படி வரல அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் மல்டிப்ளை பண்ணி போடணும். இதை மல்டிப்ளை பண்ணால் என்ன ஆன்சர் வரும், இதை மல்டிப்ளை பண்ணால் என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு இதில் இன்னொரு சம் பார்க்கலாம். இந்த மெத்தடில் இன்னொரு சம் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு LCM கண்டுபிடிக்கலாம். LCM எல்லுங்கிறது லோயஸ்ட், லோயஸ்ட்னால் என்ன பண்ணால் ஹையஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். இப்படி இதிலே பார்த்து சொல்லுங்கள். இங்கே என்ன இருக்குது? 1 power 4, 1 power 5, 1 power 2. இதில் எது ஹையஸ்ட்டு? 1 power 5. Next 2 2 பாருங்கள். 2 power 2, 2 power 4, 2 power 3 இருக்குது. இதில் எது ஹையஸ்ட்டு? 2வா 4ஆ 3? 2 power 4. Next 3. 3யில் வந்துட்டு எது வந்து ஹையஸ்ட்? இது 3யில், இதில் வந்து இங்கே ரெண்டுத்துலேயும் 3 இருக்குது, இங்கே 3 இல்லை அப்படின்னாலும் எல்சிஎம்ல எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஆனால் ஹெச்சிஎஃப்பில் மூணு இதுலேயுமே 3 இருந்தால் மட்டும்தான் எடுத்துக்கணும். இப்போ வந்து 3, இது ரெண்டுத்தில் எது ஹையஸ்ட்? 2வா 3யா? 3 தான் ஹையஸ்ட். அப்போ 3 பவர் 3. இப்போ 1 பவர் 1 1, 2 வந்து 4 டைம்ஸ் போட்டால் என்ன வரும்? 2 into 2 into 2 into 2, 2 2 are 4, 4 2 are 8, 8 2 are 16. இப்போ 16 into 3 power 3 என்ன வரும்? 3 into 3 into 3, 3 are 9, 3 are 27. Option இப்படியே கேட்டால் இப்படி எழுதிக்கணும். அப்படி இல்லைன்னா இதை மல்டிப்ளை பண்ணி போடணும். 16 into 27. Comment your answer. Next HCF. ஹெச்சிஎஃப்னா என்ன வரும்? ஹையஸ்ட். ஹையஸ்ட்னா என்னது? லோயஸ்ட்டாக பார்க்கணும். ஹெச்னா ஹையஸ்ட்டு, அப்போ லோயஸ்ட்டாக உள்ளது பார்க்கணும். 1 மூணுத்துலேயும் இருக்கா? இருக்குது. அப்போ வந்து 1ல் எது வந்து சின்னது? 1 பவர் 2 தான். நெக்ஸ்ட்டு 2 மூணுதுலேயுமே இருக்கா? இருக்குது. 2வில் எது சின்னது? 2 பவர் 2. நெக்ஸ்ட்டு 3யில் மூணுதுலேயும் இருக்கா? இல்லை. அப்போ 3 பவர் 2 தான் ஆன்சர். இப்போ 1 4, 2 power 2 4, 3 power 3 9. அவ்வளோதான். இப்போ 9 4 ஆர் எவ்வளோ? Comment your answer. இதுதான் type 3. Type 1, type 2, type 3. இது மூணும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டைப் 4 பார்க்கலாம். Thank you all.